திருச்சிற்றம்பலம். 1to1 ஆன்மீக நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இந்த மார்கழி மாதத்தில் இந்த மார்கழியின் சிறப்பையும் திருவெண்பாவையின் சிறப்பையும் பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த 1to1 ஆன்மீக சேனலுக்கு என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதை தொடங்குகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு ஆன்மீக உணர்வை தூண்டக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. பல பேருக்கு இது எதனாலங்கிற சந்தேகங்கள் இருக்கலாம். 12 மாதங்கள் இருக்கிறது. அதில் மார்கழி ஏன் இவ்வளோ சிறப்பாக பேசப்படுறது? பெண்கள்லாம் அதிகாலையில் எழுந்து வண்ண வண்ணமான கோலங்களை எல்லாம் வீட்டு வாசலில் இட்டு ஆலயங்களில் சிறப்பான வழிபாடுகளும் பூஜைகளும் பல இசை கச்சேரிகள், பஜனை போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகள் எல்லாம் நடப்பதும், எல்லா இடத்திலும் மார்கழி மாதத்திலே எல்லா வீடுகளிலும் திருவிளக்குகளை ஏற்றி வைத்து பலவிதமான ஆன்மீக நிகழ்ச்சிகளை செய்கிறார்கள். இதற்கு என்ன சிறப்பு? இரண்டு சிறப்பு இருக்கிறது. ஒன்று என்னவென்றால், தேவர்களுடைய விடியற்காலையாகிய பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரமாக இது விளங்குகிறது இந்த மார்கழி மாதம் முழுவதும். அது ஒரு தனி சிறப்பாக விளங்குகிறது. அது அல்லாமல் பகவத்கீதையிலே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மாதத்திலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று சிறப்பாக கூறியிருக்கிறான். இந்த இரண்டு விஷயங்களும் நமக்கு ஆன்மீக உணர்வுகளை தூண்டக்கூடிய விஷயமாகவும் இந்த மார்கழியின் சிறப்பாகவும் இது விளங்குகிறது. சிவாலயங்களிலே திருவெம்பாவை என்ற அருமையான ஒரு 30 பாடல்களை இந்த மார்கழி மாதம் முழுவதும் எல்லா இடங்களிலும் பாடிக்கொண்டிருப்பார்கள், வீடுகளிலுமே பாடுகிறார்கள். அப்படி ஒரு சிறப்பான ஒரு தமிழ் என்றாலே அது ஆன்மீகம். தமிழில் அவ்வளவு சிறப்பான இலக்கியங்களும் ஆன்மீக விஷயங்களும் பொதிந்து இருக்கின்றன. இது தமிழ் என்பதே ஒரு தெய்வீகமாக விளங்குகிறது. தமிழ் நூலிலே பலவிதமான தமிழ் மொழியிலே பலவிதமான திருவெம்பாவை, திருப்பாவை போன்றவைகளெல்லாம் நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 4 சமய குரவர்களிலே manikkavasagar என்பவர் ஒரு சிறப்பான இடத்தை பெற்று விளங்குகிறார். மாணிக்கவாசகருடைய தனி சிறப்பு என்ன என்றால், அவருடைய பக்தி ஒரு உயர்வான பக்தி. 4 சமயக்குறவர்கள் மிகவும் சிறப்பாக பேசப்படுகிறார்கள். அவர்கள் திருஞான சம்பந்தர், சுந்தரர், அப்பர், manikkavasagar. இந்த 4 சமயக்குறவர்களும் 4 விதமான பக்திகளை வெளிப்படுத்தி இறைநிலையை அடைந்தார்கள், இறைவனை கண்டார்கள். அதில் மாணிக்கவாசகருடைய பக்தி மிகவும் சிறப்பாக பேசப்படுகிறது. 9 விதமான பக்தியை நமது முன்னோர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அதில் தன்னை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் பாவித்து அந்த பக்தியை செலுத்தி இறைவனை கண்ணால் கண்டு இறைவனுடன் ஒன்றர கலந்த பெரியவர்களில் நமது மாணிக்கவாசகரும் ஒருவராக விளங்குவது தனி சிறப்பாகும். அந்த நிலையில் இருந்து கொண்டு மக்களுக்கும் ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதற்காக இந்த நமது பெருமைமிக்க அரிய தமிழ் செந்தமிழிலே 30 திருவெம்பாவை பாடல்களை நமக்காக அளித்தார். அந்த 30 பாடல்களும் இறைநிலையை அடைந்த ஒருவர் இறைநிலையை அடையாத ஒருவரை அந்த இறை நிலைக்கு கொண்டு வருவதற்கு எப்படி அந்த ஆன்மீக உணர்வை தட்டி எழுப்புகிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக ஆழ்ந்த கருத்துக்களுடன் இந்த திருவெம்பாவையிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளர்தியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். மார்கழி திங்களின் முதல் நாளிலே இறைநிலையை அடைந்த தோழிகளெல்லாம் ஒன்று கூடி சிவபெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் பாடிக்கொண்டு தில்லை வீதியின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பார்க்கிறாங்க, அங்கே வந்து பல தோழிகளுடைய வீட்டினுடைய கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து வருத்தப்பட்டு அந்த தோழியை நோக்கி, ஒளி பொருந்திய சிவபெருமான் இந்த உலகங்களுக்கெல்லாம் ஒளியை கொடுத்து அஞ்ஞான இருளை நீக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய பாடல்களை எல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டே வரோம். அந்த நேரத்தில் நீ இப்படி உறங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது, உனக்கு எப்படி அந்த ஆன்மீக உணர்வெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த தோழியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ கேட்டப்போ அந்த தோழி அப்போ கூட காது கேட்காத மாதிரி தூங்குறத பார்த்துட்டு, உனக்கு என்ன காதெல்லாம் உணர்ச்சி இல்லாமல் போயிடுச்சா, இப்படி எங்களுடைய பாட்டு சத்தம் கேட்டு கூட நீ நல்லா தூங்கிட்டு இருக்கியே, இது முறையா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த தோழியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, தேவர்களெல்லாம் தவமாக தவம் கிடக்காங்க இந்த திருப்பாதத்தை பார்க்கறதுக்கு. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் நமக்காக இந்த சிதம்பரத்தில் தில்லையில் வந்து நடனமாடி அந்த திருப்பாதத்தை நமக்கு காமிச்சிட்டு இருக்கார். அந்த திருப்பாதத்தை பாடி அவருடைய பெருமைகளை பாடி அதெல்லாம் பண்ணாமல் இந்த மார்கழி மாதத்தில் நீ இப்படி நல்லா உறங்கிட்டு இருக்கியே, அந்த உறக்கத்தை விட்டு நீ எழுந்து வெளியில் வா, வந்து அந்த சிவபெருமானுடைய பெருமைகளை எங்களோடு சேர்ந்து நீயும் பாடுவாயாக என்று இந்த திருவெம்பாவையிலே manikkavasagar அருமையான செந்தமிழிலே அந்த விளக்கங்களோடு சிவனின் பெருமையும் சேர்த்து நமக்கு கொடுத்திருக்கிறார். திருவெம்பாவையை பாடி சிவபெருமானுடைய அருளையும் மாணிக்கவாசகருடைய அருளையும் நாம் பெறுவோமாக. முதல் திருவெம்பாவையுடைய பாடலையும் அதன் விளக்கங்களையும் நாம் பார்த்தோம். நாளை இரண்டாவது திருவெம்பாவையினுடைய பாடலையும் அதன் விளக்கங்களையும் காண்போம். 1 to 1 Aanmigam நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எல்லோருக்கும் சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.